வாங்க அத்தை சாப்பிட்லாம், சமையல் ரெடி ஆயிடுச்சு. அப்படியாம்மா, சரி யார் சமைச்சா? நானும் என் மருமகளும் சமைச்சோம் அத்தை. அப்படின்னா நல்லா இருக்குமா? நல்லா தான் இருக்கும், நான் தான் எல்லாம் பண்ணேன். என் மருமக ஒப்புக்கு நின்னா. அது சரி, நீ செய்கிறது மட்டும் நல்லாவா இருக்கும்? அத்தை இத்தனை நாள் என் சாப்பாடு தானே சாப்பிட்டுட்டு இருந்தீங்க, என்ன இப்போ இப்படி பேசுறீங்க? ஆமாம், எனக்கு இதான் வேலை பாரு. ஓ, உங்களுக்கு பிடிக்காத எதையாவது நாங்கள் செஞ்சுட்டோம், அதனால தானே இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? அப்படிலாம் இல்லையே, நேற்று நானும் என் மருமகளும் வெளியில் போனோம், அதுக்காக தானே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்ககிட்ட சொல்லாமல் போயிட்டோம், அதனால தானே. நீங்கள் எங்கே போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு போகிற மாதிரி பேசுறீங்க. ஏதோ நேற்று தான் சொல்லாமல் போன மாதிரி பண்ணிட்டு இருக்க. நீ எப்போதுமே என்கிட்ட சொல்லாமல் தான் போவ வெளியே. என் மகன் காசு அப்படி சீரடிக்கிறீங்க. நிறுத்துங்க அத்தை, ரொம்ப பேசுறீங்க. ஆமாம், அப்படியே பேச விட்டுட்டாலும். இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அங்கே எல்லாரும் சாப்பிட உட்காந்துட்டாங்க, வாங்க போய் சாப்பிடலாம். மருமகளே, நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கிறது இங்கே உங்களுக்கு பிடிக்கல மருமகளே. ஆமாம் ஆமாம் மருமகளே, நேற்று நம்ம எங்கே போனோம்? என் அத்தை வீட்டில் ஃபங்க்ஷன் இருந்துச்சு, அதனால தானே நேற்று நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போனோம். ம், கேட்டுட்டீங்களா? நான் நீ எங்கே போனேன்னு கேட்கவே இல்லை, இதெல்லாம் நீ என்கிட்ட சொல்லணும். சரி வாங்கப்பா, பசிக்குது, சாப்பிட போகலாம். உன் மருமகளுக்கு சோறு தான் முக்கியம், எனக்கும் சோறு தான் முக்கியம். வாங்க போய் சாப்பிட போகலாம், இல்லாட்டி உங்கள் மகன் அளவை தான். என் பையன் என் மேலே பாசமாக இருக்கான்னு உனக்கு பொறாம? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் தேவையில்லாமல் கற்பனை காணாதீங்க. உங்கள் மேலே எனக்கு எந்த பொறாமையும் இல்லை. சரி வாங்கத்த சாப்பிட போகலாம். இப்போ கூட உன் மருமக ஒன்றை மட்டும் தான் கூப்பிட்றா. சரி பாட்டி வாங்க சாப்பிட போகலாம். உன் மருமக உன் பேச்சை கேட்டு ஆடுறான்னு ரொம்ப பண்ணாத. உங்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் புரியாது. வா மருமகளை சாப்பிட போகலாம். என்ன பொண்ணுங்க இவங்கெல்லாம், பெரியவங்களுக்கு மதிப்பே கொடுக்கறதில்ல. என்ன இன்னைக்கு என்ன சாப்பாடு? என்ன எப்போதும் போலதான் இருக்கும். என்னங்க இன்னைக்கு வீட்டில் சண்டை நடக்க போகுதுங்க. ஏன் என்னாச்சு? அதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லுவாங்க. என்னம்மா என்ன பண்ண? நான் எதுவும் பண்ணல, ஒரு வார்த்தை கூட உங்க வீட்டில் நான் பேசக்கூடாதுல்ல. பாட்டி அப்படிலாம் இல்லை, நீங்கள் ஏன் இப்படி பேசுறீங்க? நான் இப்போ எப்படி பேசிட்டேன்? உண்மையை தானே சொன்னேன். என்னை வெளியே துரத்த தானே நீங்கள் பார்க்குறீங்க. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? என்ன புதுசாக செஞ்சீங்க? என்ன இன்னைக்கு லேட்டாக வரீங்க? அப்போவே குளிச்சிட்டீங்க, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? கான்ஃபரன்ஸ் கால்மா ஆஃபீஸில் அதான் பேசிட்டு இருந்தேன். ம் ம் நடக்கட்டும் நடக்கட்டும். எப்போ பாரு என் பேரனை கேள்வி கேட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இப்போ நான் என்ன கேட்டுட்டேன் இப்படி இப்போ சொல்கிறீங்க? பாட்டி அவ ஏன் லேட்டாக வந்தீங்கன்னு தானே கேட்டா, அதுக்கே இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? பேசுடா பேசு, உன்னை சின்ன வயசுலேருந்து நான் தான் தூக்கி வளர்ந்தேன், நீ ஏன் இப்படி பேசுற? எப்படி பேசாம இருப்ப? உன் அப்பாவே என்னை கேள்வி கேட்குறான், ஏன் இப்படி பண்றீங்கன்னு. நீ மட்டும் நான் சொல்லிக்கவா வேணும்? பேசு, நல்லா பேசு. ம் ஆரம்பிச்சிட்டாங்க உங்க அம்மா. அம்மா அப்படிலாம் இல்லைம்மா, ஏமா இப்படி பேசுற? நிறுத்துங்க, நீங்க எல்லாரும் இந்த வீட்டுல சந்தோஷமா இருங்க, நான் கிளம்புறேன். அம்மா நில்லுமா. நிறுத்துங்க, இன்னும் ஒன் ஹவர்ல வந்துருவாங்க. பக்கத்து வீட்டு பாட்டிங்க கிட்ட எல்லாம் சொல்ல வேணாமா, அதுக்கு தான் போறாங்க. எல்லா கதையும் பேசி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் இங்கே தான் வருவாங்க, என்னை திட்டுவாங்க. அதை நான் உங்ககிட்ட சொல்லணும். மறுபடியும் வெளியே போவாங்க, மறுபடியும் அங்கே போய் சொல்லுவாங்க, மறுபடியும் வருவாங்க. இதானே உங்க அம்மாவோட ரொட்டீன் வேலையா இருக்கு. இப்படிலாம் பேசாத. ஓ, அப்ப நான் அப்படி தப்பா பேசிதான் உங்க அம்மா வந்து வெளியே போனாங்களா? சரி, எனக்கும் குடும்பம் இருக்கு, அப்பா அம்மா அண்ணன் தம்பின்னு. நானும் கிளம்பட்டா? அம்மா இந்த தப்பை மட்டும் பண்ணிடாத, அப்புறம் நான் இவ கையால சாப்பிட வேண்டியது இருக்கும், ப்ளீஸ்மா. என்ன சொன்னீங்க? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அம்மா வெளியே போறேன்னு சொல்றாங்க, அதான் போக வேணாம்னு சொன்னேன். சரி விடு, நான் இதை பத்தி அம்மாட்ட பேசுறேன், இனிமேல் இப்படி பண்ண வேணான்னு. நீ எங்கேயும் போகாத சரியா? அப்படியே உங்க அம்மா நீங்க சொல்றதை கேட்டுருவாங்க. அதுவும் சரிதான் அத்தை. சரி எல்லாரும் சாப்பிடலாம். உங்க அம்மா எப்படியும் வந்து மூக்கு பிடிக்க சாப்பிடுவாங்க எல்லாத்தையும். அவங்க இருக்க பாட்டிங்கிட்ட சொல்லிட்டு அவங்க என்ன வைவாங்க, அளவு தானே. இதானே நாளைக்கு நடந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் கவலைப்படாம சாப்பிடுங்க. ஆமா ஆமா, எனக்கும் டைம் ஆச்சு ஆஃபீஸ்க்கு. சாப்பிடலாம்ப்பா. அங்க என் அம்மா சாப்பிடாம இருக்காங்களே. இப்போ நீங்க சாப்பிட்றீங்களா இல்லையா? இதோ சாப்பிட்றேம்மா, சாப்பிட்றேன். சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் ஆஃபீஸ் போற வேலையை பாருங்க. என்ன பாக்குறீங்க? சாப்பிடுங்க. ம், சாப்பிட்றேன்.